உங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் வெகு மகிழ்ச்சி அடைகிறோம் இன்று பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி இன்றைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கான இந்த மாத பலன்களை பார்க்கலாம் சிந்திப்பதை உடனடியாக செயல்படுத்த நினைக்கும் தலாம் ராசி நேயர்களே வைகாசி மாத நிலைகளை பார்க்கும் பொழுது மாதத் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சகித்து உங்கள் ராசியை பார்க்கிறார் எனவே புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு புதிய முயற்சிகளை வெற்றி காண்பீர்கள் அஷ்டமத்தில் குரு சஞ்சரிப்பதால் ஏற்ற ஆதாயம் கிடைக்காது அரைகுறையாக சில பணிகள் நிற்கும் கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று யோசிப்பீர்கள் அஷ்டமத்து குருவிற்கு பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லது வைகாசி ஏழாம் தேதி ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார் உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் எட்டாம் இடத்தை சஞ்சரிக்கும் வேளையில் சுப செலவுகள் அதிகரிக்கும்ி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும் பெண் பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சுய வரிச்சைப் பொருட்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள் பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலம் உத்தியோகத்தில் இதுவரை கேட்டு கிடைக்காத சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உண்டு வைகாசி பதினொன்றாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்கள் புதன் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் பொழுது எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும் மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டு என்பார்கள் அந்த அடிப்படையில் பொருளாதார பற்றாக்குறை அகலும் புதிய ஒப்பந்தங்களை கையில் திட்டு மகிழ்வீர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிக்கு நெருக்கம் வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டி மக்களை ஆட்சேபத்தில் ஆழ்த்துவீர்கள் பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழும் நேரம் இது வாகன யோகமும் உண்டு பயணங்கள் பலன் தருவதாக அமையும் வைகாசி பதினெட்டாம் தேதி ராசிக்கு செவ்வாய் செல்கிறார் இக்காலம் ஒரு பொற்காலமாகும் தைரியக்காரர்கள் செவ்வாய் இப்பொழுது உங்கள் ராசியை பார்ப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் இடம் பூமி வாங்குவதிலிருந்த இடையூறுகள் அகலும் என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனை செய்வீர்கள் அதன் மூலம் வரும் லாபத்தை கொண்டு கடன் சுமையை குறைத்து கொள்வீர்கள் வீடு கட்டும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் சுபச்செலவுகள் அதிகரிக்கும் வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் பாகிஸ்தானத்தை சஞ்சரிப்பது ஒரு பொன்னான நேரமாகும் தொட்டது துளங்கும் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் தந்தை வழி உறவில் இருந்த விரிச்சல் அகலும் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும் வெளிநாட்டில் பணிபுரிய எடுத்த முயற்சி கைகூடும் வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கரன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கரன் பாக்யஸ்தானத்தை சஞ்சரிக்கும் பொழுது நினைத்தது நிறைவேறும் நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும் பண நெருக்கடி அகலும் வருமானம் உயர நண்பர்கள் வழிபாடுவார் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உருவாகும் கல்யாண கனவுகள் நனவாகும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மனக்குழப்பம் அகலும் மாற்றங்கள் திருப்தி தரும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அபிவிருத்தி உண்டு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும் கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயரும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் ஏற்படும் பெண்களுக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும் இம்மாதம் அம்பிகை வழிபாடு இன்பம் வழங்கும் மே பதினாலு பதினைந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தொம்போது முப்பது ஜூன் எட்டு ஒம்பது பதிமூணு பதினாலு ஆகிய பினங்களில் உங்களுக்கு அதிக பண தேவைகள் பூர்த்தியடையும் பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்